भैया आप किधर रहते हैं?
ऊपर
किधर? ये
हाउस
किधर? ये
उसके पीछे, उसके पीछे अपना हाउस।
ओ इसका पीछे।
यस,
ओके। आपका कितना साल हो गए?
ये अभी हमारा थर्टी साल उम्र है।
Thirty thirty years.
Yes, अभी शादी हुआ हमारा तेरह साल।
आपको शादी हुई? ओ, बच्चे हैं?
तीन दो।
ओ, वो वो लोग पढ़ते हैं और क्या?
यस, दो बॉय एक बेबी।
ओ अच्छा अच्छा।
लव मैरिज शादी, love marriage.
हाँ, Love marriage. ओ super super भैया, <laughs> super.
Yes,
Okay, God bless you भैया।
महादेव
हर हर महादेव। भैया ले लो भैया, बहुत
महादेव।
महादेव, शुक्रिया।
அதை சொல்லுங்க. இப்போ யார் வந்தாலும் கொடுங்கன்னு.
பாருங்க, இவங்க வந்து இங்க இந்த வேலை தான் செய்யறாங்க. எல்லா பாடி எல்லாம் எரிக்கிறாரு. இவர் பேர் வந்து கியா ஷாம் ஏனா பையா ஆப்கா நாம்?
Yes, Shyam.
Sham. இவர் இங்க தான் வந்து பாடி எல்லாம் எரிக்கிறாரு. இங்க இந்த வேலை தான் இவங்க ஃபேமிலி வேலையே இதுதான் செய்யறாங்க. நீங்களும் யாருன்னா இங்க வந்தீங்கன்னா அவருக்கு தானம் கொடுங்க, ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா யாரும் செய்யாத வேலையெல்லாம் அவங்க செய்யறாங்க. ரொம்ப பவித்திரமான வேலை செய்யறாங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா அவருக்கு எதனா கொடுங்க. ஓம் நம சிவாய.
महादेव.